நீரே எமது வழி, நீரே எமது ஒளி, நீரே எமது வாழ்வு ஏசையா. நீரே எமது வழி, நீரே எமது ஒளி, நீரே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா. Praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. பாருங்க, ஏசப்போடைய ஒளி என் மேல் பட்டால் நான் மற்றவர்களுக்கு பிரகாசமாக இருப்பேன். ஆமே. இன்னைக்கு நிறைய பேர் ஏசப்போட அன்பை நெருங்கி வந்துட்டுருக்கிறாங்க. அவருடைய பாசத்துக்காக ஓடி வந்துட்டுருக்கிறாங்க. அரசியல் தலைவர்கள் கூட கிறிஸ்மஸ் நெருங்குதுன்னு சொல்லி அப்படியே கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு ஓடி வராங்க. தன்னை பக்தி உள்ளவர்களாக காண்பித்துக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க வரும்போது நமக்குள்ள உண்மையாலுமே பக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களை கிறிஸ்துவுக்குள் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும் இல்லையா? இதனால் எத்தனையோ பேருக்கு நீங்கள் ஆசுதமாக இருக்கிறீங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிற சொல்லெல்லாம் அப்படியே ஆம் என்றும் ஆம் என்றும் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த உலகத்தில் இருக்க ஜனங்களுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு உயர்வை கர்த்தர் வச்சிருக்கிறார் இல்லையா? இந்த ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பதாக எனக்கு இந்த வார்த்தைகளை குறித்து ஒன்றும் தெரியாது. ஆனால் ஊழியத்துக்கு வந்த பின்பு இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அவருடைய ஒளி என்மேல் பிரகாசித்தது நிமித்தமாக, என்மேல் வந்தது நிமித்தமாக நான் இந்த பூமியில் இருக்கிற எத்தனையோ ஜனங்களுக்கு, இந்த உலகத்தில் இருக்க எத்தனையோ ஜனங்களுக்கு வெளிச்சமாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். ஆம், என்ன செய்யுதுன்னே தெரியல அப்படின்னு ஒருத்தர் இருக்கும்போது அங்கே என்னை கர்த்தர் வைக்கிறார். அவர்களுக்கு ஒரு வழியை கர்த்தர் கொடுக்கிறார். அநேக நேரங்களில் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பாங்க, பிரதர் எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு என்ன பண்ணி எனக்கு தெரியல, எனக்கு ஏதாவது சொல்லுங்கள், ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறோம். பாருங்கள், அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு பிரகாசமான வெளிச்சமாக வைத்திருக்கிறார். நீங்களும் அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அநேக அது நடக்க போகிற விஷயங்களை அநேகருக்கு கர்த்தர் உங்கள் மூலமாக பேசிக்கொண்டு இருக்கிறார். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் எத்தனையோ ஜனங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் அதிகமாக நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய ஒளியில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய வழியில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய அபிஷேகத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? எத்தனையோ உலகத்தின் அன்புக்காக இயங்கிட்டு இருக்கிறவங்களை கிறிஸ்துவின் அன்புக்காக மாற்ற முடியும். தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒரு நடந்த காரியங்கள் உங்களோட சொல்ல விரும்புகிறேன். பல நாட்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரியை சந்திக்க நேரிட்டது. அவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவருடைய தாயார் நல்ல கண்ணீரோடு இந்த மகளுக்காக ஜெபிக்கிறவங்களாக தெரிந்தது. அவர்களுக்காக ஜெபித்த உடனே நான் சில காரியங்களை அந்த சகோதரிக்கு சொன்னேன். உங்கள் அம்மா ரொம்ப ஜெபிக்கிறவங்கம்மா, உங்கள் அம்மா உனக்காக ரொம்ப கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் அப்பா உங்களை விட்டு போன பின்பு, அவர் வேறொரு திருமணத்தை செய்து கொண்ட பின்பு உங்கள் அம்மா உனக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்கம்மா. நீ கிறிஸ்துவுக்காக வாழணும், நல்ல லைஃப் செட்டில் ஆகணும்னு சொல்லி அவங்க ஆண்டவருடைய அன்புக்குள்ளே உன்னை திடப்படுத்திக்கிட்டே தினமும் ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்கம்மா. நீ உலகத்துக்கு பின்னாடி போவாத, உலக பாசத்துக்கு பின்னாடி போவாத என்று நான் சொன்னேன். கர்த்தரோடு கூட பேசினதெல்லாம் நான் அந்த பிள்ளைக்கு சொன்ன உடனே அந்த பிள்ளை கேட்டுக்கிட்டு, அந்த பிள்ளையை வேறு ஒருவன் நேசித்தான் என்பதற்காக அவங்க வேலை செய்த இடத்துல அத்தனை பேருக்கு மத்தியில் அந்த சகோதரனோட இந்த பிள்ளை பழக ஆரம்பித்தாள். நெருங்கி வந்தது, கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் வந்தது, நெருங்கி வந்தது. பாருங்கள், அந்த அம்மா தன்னுடைய மகள் ஒழுங்காக இருக்க வேண்டும், கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று பிளான் பண்ணிட்டு இருந்த காலம் அது. திடீரென்று அவர்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை உண்டானது. அந்த சகோதரன் வெளியே புறப்பட்டு போய் இவளை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்று பிளான் பண்ணும்போது அந்த சகோதரன் விபத்தில் அடிபட்டு அந்த இடத்துல ஸ்பாட்லேயே அந்த சகோதரன் இறந்து விட்டான். அந்த சம்பவங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க தெரிந்தது. அநேகர் அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஒரு சில கர்த்தருடைய பிள்ளைகள் எச்சரிப்பு கொடுத்தாங்க. உங்கள் அம்மா எவ்வளோ ஜெபித்திருக்கிறாங்க, எவ்வளோ உண்மையாக இருக்கிறாங்க, நீ இப்படி பாவத்தில் விழப்போறன்னு தெரிந்து தான் கர்த்தர் தடை செய்து விட்டார் என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். பயந்து விடாதீங்க. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க, நீங்கள் ஆண்டவருக்காக ஓடுகிறவர்கள். தேவனுடைய மகிமை உங்களோடு இருக்கிறது. ஜெபிக்கலாமா? இயேசுவின் நாமத்தினால இந்த நாள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்வீராகப்பா, கிருபையை ஊற்றுவீராகப்பா. உமக்காக ஆசுதமாக இருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள்கிட்ட யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் உம்முடைய அன்புக்குள்ளே ஓடி வரணும் ஆண்டவரே. இவர்கள் யாரெல்லாம் உம்முடைய வார்த்தையை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கணும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிருபை செய்வதற்காக நன்றி, இரக்கம் செய்வதற்காக நன்றி. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.